அன்பான மக்களே, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த தருணம் வந்துருச்சுங்க. பெரிய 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 நியூஸ் தான் அது. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி இல்லாமல் இருந்தாங்க. ஒரு இடம் மட்டும் வேக்கன்சியாகவே இருந்தது. வருமா வராதா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் வந்துட்டாங்க. விஜய் காவேரியை போட்டு செம்ம போஸ்ட்டுங்க போட்டு இவங்களும் இருக்காங்க. எல்லாருமே ஓட் பண்ண மறந்துடாதீங்க. அவங்களோட வெப்சைட்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக அதுக்கு தேவையானது என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம விஜய் காவேரிக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா? எதிர்பார்க்காத ஒரு விஷயம், செம்ம விஷயம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்த்தோம், திடீர்னு சாயந்தரம் நைட்டு தாங்க விஜய் காவேரியோட ஃபோட்டோவே அவங்க வந்து சேர்த்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி சேர்க்கல. அந்த அந்த பத்து இடத்த நிரப்புறதுக்கு பதிலாக ஒம்பது மட்டும் ஒம்பது பேர் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் இவங்க வந்து சேர்த்துருக்காங்க. நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ஓட் பண்ணுங்கள். நம்ம விஜய் காவேரியை வின் பண்ண வைங்க, சரிங்களா? ஆனந்த விகடன்லேயும் அவங்க அவார்டு வாங்கட்டும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க, அதுக்கான பலன் கிடைச்சா நல்லா தானே இருக்கும். எல்லாருமே உழைச்சிருக்காங்க, எல்லாருமே அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலுமே இந்த மாதிரியெல்லாம் அவார்டு வாங்கினா நல்லாயிருக்கும் இல்லையா? என்ன மக்களை சொல்கிறீங்க? சூப்பரான விஷயம். ஆனால் நம்மளோட விஜய் காவேரி வந்துட்டாங்க. இது நிறைய பேர்த்துக்கு தெரியல. எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி வின் பண்ண வைங்க, சரிங்களா? லாஸ்ட் மினிட்ல எங்கே போனாலும் லாஸ்ட் மினிட்ல தாங்க எல்லாமே நடக்குது. ஃபஸ்ட்டு இருந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, லாஸ்ட் மினிட்ல தான் நடக்குது. பரவாயில்ல, எது நடந்தாலும் நல்லதாக நடக்கட்டும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சைட்லேருந்து ஒரு விசஸாக சொல்லிவிட்டு, அவ்வளோ அழகான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த ஆனந்த விகடன்லையும் அவங்க வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறது நான் நிஜமாகவே பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணுறேங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?